வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. பிரச்சனைகளைக் கண்டு பயந்து பின்வாங்காதே. காற்றை எதிர்த்தே பட்டங்கள் மேலே செல்கின்றன. தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. இல்லையென்றால் இந்த உலகம் உன்னை புதைத்துவிடும். சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீங்களாகவே இருங்கள். தடைகள் பல வரலாம், தட்டிப்பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள்தான். தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. உன்னையே நீ நம்பு, ஒரு நாள் உயர்வு நிச்சயம். பணிந்து போ, உன் தகுதியை உயர்த்தும். துணிந்து போ, உன் திறமையை உயர்த்தும். தைரியம் பயத்தை விட ஒரு படி மேலே உள்ளது. தோல்வியிடம் வழி கேட்டுத்தான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசற்படிக்கு. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான். சவால்கள் இல்லை என்றால் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவில்லை என்றுதான் அர்த்தம். எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கி விடாதே, மிதக்க கற்றுக்கொள். விட்டு விடாதீர்கள், ஆரம்பம் எப்போதும் கடினமானது. கூராக தீட்டப்படாத ஆயுதமும் அறிவும் எதையும் வெட்டப்போவதில்லை. போராடி தோற்பதும் வெற்றிக்கு சமம். எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் அல்ல. ஓடிக்கொண்டே இரு, எல்லைக்கோட்டை அடையாவிட்டாலும் உன் கால்கள் உறுதிப்படும். நீ செல்லும் பாதைகளில் எதுவும் தடைகள் இல்லை என்றால் அது நீ போகும் பாதையே அல்ல, வேறு யாரோ போன பாதை. தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. நம்மை உடைத்த நாட்களே நம்மை உருவாக்கிய நாட்கள். நம்பிக்கை வெற்றியோடு வரும், ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டுமே வரும். முயற்சி செய்ய தயங்காதே, முயலும் போது முட்களும் உன்னை முத்தமிடும். விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது.
நம்மால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி, நினைத்ததை முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி. முடிவே இல்லாத ஒரு வார்த்தை முயற்சி. கவலையை உன் காலுக்கு கீழ் கொண்டு வா, தூக்கி சுமக்காதே. இங்கு உழைக்காமல் வாழ்பவர்களை விட வாழாமல் உழைப்பவர்களே அதிகம். ஓடும்போது பின்னே பார்க்காதே, பார்த்தால் பின்னே இருப்பவன் முன்னே இருப்பான். வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. வாழ்க்கை என்றால் வரும் ஆயிரம் துயர், அதை பொருட்படுத்தாமல் நீ தொடர்ந்து உயர். நம்மால் நேற்றை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்க முடியும். ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியுமென முயற்சி செய். வேதனைகளும் வெற்றியாக மாறலாம். விழுவதெல்லாம் எழுவதற்கு தானே தவிர அழுவதற்காக அல்ல. நம் நிலையைக் கண்டு கைகொட்டி சிரித்தவர்களை கைத்தட்டி பாராட்ட வைப்பதே வெற்றிகரமான வாழ்க்கையின் அடையாளம். தனித்திரு, அதுவே உன் தனித்திமிர். குறிக்கோளை முடிவு செய்த பின் அதற்கான முயற்சிகளில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். கடந்த காலம் நமக்கு பாடமாக இருக்க வேண்டுமே ஒழிய பாரமாக இருக்க நாம் அனுமதிக்க கூடாது. தினமும் ஓய்வில்லாமல் உழைப்பதால் தான் எல்லா இடத்திலும் உயரத்தில் உள்ளது கடிகாரம். தடைகளை தட்டி கழிப்பதை விட தகர்த்து விடுவது தான் புத்திசாலித்தனம். எழுவதற்கே வீழ்ச்சி, வெல்வதற்கே தோல்வி. 1000 பேரிடம் யோசனை கேள், ஆனால் முடிவை நீ மட்டுமே எடு. ஒரு தெளிவான குறிக்கோளே வெற்றியின் முதல் ஆரம்பம். குறி தவறினாலும் உன் முயற்சி அடுத்த வெற்றிக்கான பயிற்சி. காயங்கள் குணமாக காலம் காத்திரு, கனவுகள் நினைவாக காயம் பொறுத்திரு. வெற்றியை விட சில சமயங்களில் முயற்சிகள் மிகவும் அழகானவை. என் பாதையில் 1000 தடுமாற்றங்கள் வரலாம், ஆனால் என் பயணம் என்றும் தடம் மாறாது. தன்னால் முடியும் என்ற நம்பிக்கை உள்ள மனிதன் தன் முயற்சியை நாடுவான், அடுத்தவர் உதவியை நாடுவதில்லை. விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். அனுபவம் மெதுவாகத்தான் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும். சரித்திரம் ஒரு முறை உன் பெயரைச் சொல்ல வேண்டுமென்றால் நீ பல முறை என்னிடம் வரவேண்டும். இப்படிக்கு முயற்சி. மனம் தளராதே, கடைசி சாவித்தான் பெரும்பாலும் கதவை திறக்கும். உளிப்படாத கல் சிலையாவதில்லை, வலியில்லாத வாழ்க்கை வளமாவதில்லை. முடியாது என்று நீ சொல்வதெல்லாம் யாரோ ஒருவர் எங்கோ செய்து கொண்டிருக்கிறான். இந்த உலகம் உன்னை திரும்பி பார்க்க வேண்டுமென்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே.
வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் முயற்சி வீண் போகாது. மனதால் வலிமை கொள், உன்னை வீழ்த்த யாருமில்லை. இழப்பதற்கு இனி ஒன்றுமில்லை என்னும்போதுதான் இரு மடங்காகிறது போராடும் குணம். எந்த சிக்கலுமே உன்னை சிதைக்க வந்தது அல்ல, செதுக்க வந்ததே. எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஒரு நாள் நமக்கான வாய்ப்பு கண்டிப்பாக வரும். பிறரை பாராட்ட ஆர்வம் இருக்கும் வரை நீ பாராட்டக்கூடிய இடத்திற்கு சென்று கொண்டே இருப்பாய். போராடி தோற்றுப்பார், ஜெயித்தவனும் உன்னை மறக்க மாட்டான். வாழ்வில் தோல்வியே சந்திக்காதவன் எதையுமே முயற்சிக்காதவனே ஆவான். முடியும் வரை ஓடு, உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்தது முடியும் வரை. உன் தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவன் அல்ல, உன் உழைப்பும் நேரமும் தான். இலக்கை அடையும் வரை வெற்றியோ தோல்வியோ எதையும் எதிர்பார்க்காமல் ஓடிக்கொண்டே இரு. ஒரு தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டால் அந்த தோல்வியும் வெற்றிதான். சோதனை எந்த அளவுக்கு கடினமாக இருக்குமோ அதற்கு கூலியும் அதை போன்று அதிகமாக இருக்கும். முடியும் என்று தெரிந்தால் முயற்சி எடு, முடியாது என்று தெரிந்தால் பயிற்சி எடு. முடியும் என சொல்வது பெரிதல்ல, எதையும் முயன்று முடித்து காட்ட வேண்டும். குறிக்கோள்கள் எப்பொழுதும் உயரியதாகவே இருக்கணும். சில நேரம் உடைந்து போவதும் கூட புதிய மாற்றத்துக்காகத்தான். வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். நிகழ்காலத்தில் நல்ல விதமாக செயல்பட்டால் வருங்காலம் தன்னால் மாறும். கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும், நாம் கடந்து சென்று கொண்டேதான் இருப்போம். சோர்ந்து விடாதே, சோர்ந்து இருந்து விடாதே. எப்படி வாழ்வான் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். தயக்கம் மிகப்பெரிய தடை. அது எத்தனை திறமையையும் தன் சிறிய நூலில் கட்டிவிடும். சில நேரங்களில் பின்வைத்த காலும் வெற்றி தரும். சாமர்த்தியம் இருந்தால்தான் எதையும் சமாளிக்கலாம். தைரியம் இருந்தால் எப்படியும் சாதிக்கலாம். பலவீனம் கூட பலமாகும் கடிவாளமணிந்த லட்சிய பயணத்திற்கு. விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே எதிரி பயப்படுவான். நமக்கானது என படைக்கப்பட்டிருந்தால் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. கனவு தூக்கத்தை கலைக்கலாம், ஆனால் உன் கனவை தூக்கத்தால் கலைக்கக்கூடாது.
முயற்சி என்பது கானல் நீர் அன்று, அது நிச்சயம் ஆற்றங்கரைக்கு அழைத்தே செல்லும். மனதில் வலிமை இருந்தால் துன்பமும் இன்பமாய் மாறும். கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு, வெற்றி நிச்சயம். மிதிப்பட்ட இடத்தில்தான் வளர்ந்து காட்டணும். உனக்காக வாழ்கிறேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கிறேன் என்று ஒருவரை சொல்லவை. வேகம் எதிர்பார்க்காத முடிவினை தரும், விவேகம் எதிர்பார்ப்பினை முடிவாய் தரும். மாற்றம் வேண்டும் என்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு, முடிவு தானாக மாறும். வீரன் தோல்வியைக் கண்டு ஒருபோதும் ஓடமாட்டான். அறிவை விட தைரியத்தினால்தான் பெரிய பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. விடியல் என்பது கிழக்கில் அல்ல, நம் உழைப்பில். எதுவாயினும் கடக்க பழகு, எல்லாம் சிறிது காலம்தான். நீ யார் என்பதை உன் செயல் சொல்லும். தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயலுங்கள், அதைவிட சிறந்த மாற்றம் வேறெதுவும் இல்லை. கிழிந்த புத்தகத்தில் கூட நீ உயர்ந்து வாழ ஒரு சில வரிகள் இருக்கும். ஒரு முறையேனும் படித்துப்பார். சவாலான சூழ்நிலைகள் எழும்போதுதான் இருக்கும் நிலையை விட மேன்மையான நிலைக்கு உயர முடியும். நேற்று வந்த மேகங்கள் இன்று வானில் கிடைக்காது. நேற்று வந்த சோகங்கள் நாளை நம்மை தொடராது. முயற்சி உடையவனுக்கு எட்டு திசையும் ஏற்ற திசைதான். ஒப்பிடாதே, போட்டியும் இடாதே, நீ தனித்துவமானவன். நீ உட்கார்ந்து விட்டால் படுத்துக்கொள்ளும் உன் வெற்றி. நீ எப்போதும் நீயாகவே இரு. உனக்கான தனித்துவம்தான் உனது அடையாளம். ஓய்ந்து போகாதே, ஓய்வுக்கு தோழனாகி. எதிர்மறை எண்ணங்களுக்கு உங்கள் மனக்கதவை மூடும்போதுதான் உங்களுக்கு வாய்ப்பின் கதவு திறக்கிறது. தனி மனிதர்களிடத்தில் மாற்றம் ஏற்படுத்தாமல் உலகில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படுத்த முடியாது. கடந்த காலத்தை நினைவு கூர்ந்திட முடியும், ஆனால் வருங்காலத்தை விரும்பும்படி உருவாக்கிட முடியும். தனித்து விடப்படும் போதுதான் நம் பலமும் பலவீனமும் நமக்கே தெரிய வரும். இயலும் என்று நினைத்துவிட்டால் இயலாது என்று எதுவும் இல்லை. புத்தகம் என்பது தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே பேராயுதம். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி நம்மை தேடி வரும்.
முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியும் என்பது தன்னம்பிக்கை. பல அவமானங்களை கடக்கும் ஒருவன் மனதில் ஓடும் ஒரே வாசகம், நான் ஒரு நாள் வெற்றி பெறுவேன். உன்னால் முடியும் என்பதை நீயே நம்பும்போதுதான் அழகாகிறது உன் முயற்சிகள். எப்போதும் நம்பிக்கை வையுங்கள் உங்கள் தன்னம்பிக்கை மீது. கனவு பெரிதாக இருக்கும் போது உழைப்பு அதைவிட பெரிதாக இருக்க வேண்டும். உழைப்பை தேட முடிந்தவனுக்கு உலகம் முழுவதும் வாய்ப்பு இருக்கிறது. கடந்து போவது கற்றுத்தராமல் போகாது. நமது எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் எந்த இலக்கையும் எளிதாய் அடையலாம். தந்திரம் பழகு, யாருக்கும் குழி பறிக்க அல்ல, யார் பறித்த குழியிலும் விழாமல் இருக்க. செல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக அல்ல, மெதுவாக ஓடினாலும் வெற்றிதான். போதும் என்ற முடிவு புதிய தொடக்கத்துக்கான முன்னுரை. மௌனம் ஒரு ஆயுதமானால் அமைதி போர்க்களமாகும். விழுதல் என்பது வேதனை, விழுந்த இடத்திலே மீண்டும் எழுதல் என்பது சாதனை. ஏமாற்றம் வலியை தந்தாலும் நல்வழியை காட்டும் வாழ்க்கைக்கு. எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள், உடலால் மட்டுமல்ல மனதாலும். முடியாது என்று எதையும் விட்டுவிடாதே, முயன்று பார், நிச்சயம் முடியும். நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது. எதிரில் நிற்பது யார் என்பது முக்கியமில்லை, எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதே முக்கியம். வேண்டியதை பெற வேண்டாததை விடு. உறுதியான மனிதனுக்கு தோல்வி என்பதே எதுவுமில்லை. போகும் பாதையில் கற்றுக்கொள்ள பாடங்கள் மட்டுமே உள்ளன. நம்பிக்கையே மனிதனுக்கு வரும் அனைத்து நோய்களுக்கும் ஒரே மலிவான மருந்து. பொறுமையாக காத்திரு, இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு. காயங்கள் குணமாக காலம் காத்திரு, கனவுகள் நினைவாக காயம் பொறுத்திரு. காலம் தாழ்த்தினாலும் நமக்காக படைக்கப்பட்டது கட்டாயம் நம்மை வந்து சேரும். நம்மிடம் இருப்பது இந்த நொடி மட்டும்தான். இடர்களைக் கண்டு அஞ்சாமல் இருப்பதே முன்னேற்றத்திற்கான வழியாகும். நல்ல சமநிலையுடன் இருக்கும்போதுதான் உங்களின் புத்திசாலித்தனம், திறமை மற்றும் ஆற்றல் முழுமையாக வெளிப்படும். திறக்காத கதவுகளை திறக்கும் திறவுகோல் துணிவு.
புதைந்த பிறகே விதையும் சிதைந்த பிறகே மனமும் புதிய கோணம் காண்கிறது. இப்படியே போய்விடுமோ என்பது உணர்வு, இதையும் கடந்து வந்தோம் என்பதுதான் சரித்திரம். நாளை நீ யார் என்பதை இன்று நீ செய்யும் செயலே தீர்மானிக்கிறது. பெரிதாக யோசி, சிறிதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. தொலைந்து போகாத தன்னம்பிக்கை கலைந்து போகாத வாழ்க்கைக்கான உத்தரவாதம். காலம் மாறும் என கற்பனையில் காத்திருக்காதே. நீ முயற்சி செய்யாமல் இங்கு எதுவும் மாறாது. போனது போகட்டும், அடுத்த நகர்வு அற்புதமாகட்டும். நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும். உன் வெற்றி பயணத்தை தாமதமாக்கும் தடை உங்கள் தயக்கமே. எதிரி நம்மை விட பலம் குறைந்தவன் என்றால் அவனை வீழ்த்த நினைப்பது கோழைத்தனம், திருத்த நினைப்பதுதான் வீரம். உனக்கான மரியாதை கிடைப்பது நீ நல்ல செயல்களை செய்யும் போதுதான். பயத்தை விட கொடிய கிருமி எதுவுமில்லை, தைரியத்தை விட பெரிய தடுப்பூசி எதுவுமில்லை. காலத்தோடு சேர்ந்து ஓடும்போது மட்டுமே தோற்று போகும் உன் தோல்விகள். கலையாதே கனவே, நீ கலைந்தால் தொலைந்தே போகும் என் லட்சியங்கள். நம் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தடைகளுக்கு பின்பும் கடவுள் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்பிக்கிறான். தோல்வியை நேருக்கு நேர் சந்திக்கும் தைரியம்தான் வெற்றி. முள்ளின் திறமை என்னவென்றால் தன்னை காலால் மிதித்தவனை தன் கையாலேயே எடுக்க வைப்பது. அடுத்தவர் பார்வையும் உன் பார்வையும் ஒன்றாவதில்லை. உன் பார்வையில் தெளிவாய் இரு. கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதில்லை, முயற்சிகளே வெற்றியை உறுதி செய்யும். ஓடுவதாக இருந்தால் துரத்தி கொண்டு ஓடுங்கள் வெற்றியை. வெற்றி இறுதியுமல்ல, தோல்வி முடிவுமல்ல, துணிந்து தொடர்வதுதான் பெரிது. கைக்கு எட்டும் தொலைவில் இருக்கும் வெற்றி கூட தூரம் போய்விடும் உன் தன்னம்பிக்கைக்கு நீ சமாதி எழுப்பியிருந்தால். அனைத்தையும் இழந்தாலும் நம்பிக்கையை இழக்காதே. அமாவாசை என்பது தேய்பிறையின் முடிவு தானே தவிர நிலவின் முடிவல்ல. போராடும் மனிதர்களிடம் தோல்வியும் ஒரு நாள் தோற்றுப்போகும். இலக்கை அடைவதில் மனம் உறுதியாக இருந்தால் அதை அடையும் வழியும் உங்களின் முன் தெளிவாக தெரியும்.
அனுபவம் அன்பாகச் சொல்லித் தருவதில்லை. வெட்ட வெட்ட முளைக்கும் முயற்சி மட்டுமிருந்தால் போதும், குட்டையாகி போகும் அந்த ஆகாயமும். தூரம் என்பது முக்கியமல்ல, எடுத்து வைக்கின்ற முதல் அடிதான் முக்கியம். முடியாது என முடங்கிவிட்டால் வேதனை, முடியும் என எழுந்துவிட்டால் சாதனை. நீண்ட தூரம் ஓடி வந்தால்தான் அதிக தூரம் தாண்ட முடியும். உன் கையில் பணமில்லையெனினும் தன்னம்பிக்கை இருந்தால் நீயும் செல்வந்தனே. தனிமை வேதனை என்று நினைத்து விடாதே, சாதனை செய்யும் அளவிற்கு சிந்தனைகளை அது கற்றுத்தரும். எல்லாம் தவறாக நடந்தாலும் சரியாமல் நில்லுங்கள், எல்லாவற்றையும் சரியாக்க. ஒரு விடயத்தை உன்னால் கனவு காண முடியுமானால் அதை உன்னால் செய்து முடிக்கவும் முடியும். விருப்பத்தோடு செய்யப்படும் எல்லா செயல்களும் ஒரு நாள் நீங்கள் விரும்பும் உயரத்திற்கு நிச்சயம் அழைத்துச் செல்லும். முயற்சியின் பாதங்களை வணங்கியே தீரும் வெற்றியின் சிரம். மனபலம் ஒன்றே முயலாத காரியத்தையும் செய்ய முடியுமென ஊக்கமளிக்கும். என்றும் அழகானது தோல்வியை முறியடிக்கும் வெற்றியே. காயங்களை சுமந்தவன் கனவுகளை இழப்பதில்லை, கண்ணீருடன் இருப்பவன் கனவுகளை வெறுப்பதில்லை. சிந்தித்து செயற்படு, அதுவே வெற்றியை சந்திக்கும் செயல்பாடு. வெற்றியின் பரம ரகசியம் எங்கே ஒளிந்திருக்கிறது தெரியுமா? நீ செய்வதை விரும்பி செய்வதில்தான் இருக்கிறது. வெற்றியும் தோல்வியும் இரண்டு படிக்கட்டுகளே. ஒன்றில் உன்னை உணர்ந்து கொள்வாய், மற்றொன்றில் உன்னை திருத்திக் கொள்வாய். எதை கண்டும் நம்பிக்கை தளராதே. தோல்வியும் வெற்றியிடம் தோற்கத்தானே செய்கிறது. நம்பிக்கை என்பது சூரியனைப் போல, அதை நோக்கி நாம் செல்ல செல்ல மனச்சுமை என்ற நிழல் நம் பின்னால் போய்விடும். ஊதிவிடப்பட்ட பலூன் உயரத்தில் தான் பறக்கும். உதறி தள்ளப்பட்ட நீயும் உயரத்தில் பறக்கும் காலம் விரைவில் வரும். எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம்தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது. முதலில் நீ போராட வேண்டியது உன்னுடன் தான். ஏனென்றால் உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் முதல் காரணம் நீ மட்டும்தான். உன் மனதில் இருக்கும் அச்சம்தான் உன் முதல் எதிரி. நீ தயங்கி நிற்கும் நொடிகள்தான் உன் முதல் தோல்வி. நீ செல்ல வேண்டிய உன் வாழ்க்கை பாதைக்கான விளக்கு நீயே. இலைகள் உதிர்ந்தாலும் நம்பிக்கையை உதிர்க்காதே. மரமாகி உயர்ந்திடு உன் வாழ்வில். ஒரு இரவில் பெரும் முதலாளியாக முடியாது. அதற்கு முயற்சியும் பயிற்சியும் காலமும் தேவை. கவலை என்னும் கரப்பாம்பூச்சியை கொல்லுங்கள், சுறுசுறுப்பு என்னும் மருந்தை அடித்து. மரத்தை பார்த்து கற்றுக்கொள், தன்னை விட்டு பிரியும் இலைகளை கண்டு கொள்வதில்லை.
கடைசி வரை நம்பிக்கை இழக்காதே, ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். அவமானங்கள் கற்றுத்தந்த பாடங்கள் அவ்வளவு எளிதில் மறக்காது. எட்ட வரும் வாய்ப்புகள் ஏறி செல்லும் வரை காத்திருங்கள். பயணங்கள் பாதைகளாக மாறும். நீ அமரப்போகும் நாற்காலியை செதுக்கும் உளி.